வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நம்ம மலைவாழ் மக்கள் வந்து போன முறை உணவு கொண்டு போயிருந்தப்போ கேட்டிருந்தாங்க இல்லையா, புரோட்டாவும் ஆம்லேட்டும் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கான ஒரு ஏற்பாடு தான். பொன்மலர் மதுரை அங்கேருந்து வந்து ஒரு 500 ரூபாய் அனுப்பியிருந்தாங்க. அம்மா நீங்கள் அந்த மாதிரி வாங்கிட்டு போகும்போது என்னோட பணமும் சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நன்றிம்மா. அப்புறம் வந்து எடைக்கு எடை வந்து இந்த முறை அம்மா ஆண் குழந்தை கொடுத்ததுனால எடைக்கெடை பணமும் உண்டியல்ல இருந்த இந்த சில்லறையும் வச்சு தான் இன்னைக்கு வந்து அன்னதானத்துக்கான ரெடி பண்ண போகிறேன்.
தனியாக போட்டு வச்சாச்சு. இப்போ இதை கொண்டு போய் கடையில் கொடுத்துட்டு நமக்கு தேவையான எல்லாத்தையுமே ரொம்ப சிறப்பாக பண்ணி வச்சுருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வாங்கிட்டு நம்மளோட மலைவாழ் பிள்ளைங்களை பார்க்குறதுக்கு போவோம்.
நம்ம கிளம்பிட்டோம். ரொம்ப வந்து இயற்கையாக இந்த மலைவாழ் மக்களை பார்க்க போகும்போது எல்லாம் வந்து இந்த இயற்கை வந்து என்னை அப்படியே ஒரு ஒரு ரம்மியமாக, ஒரு நிம்மதியாக, ஒரு சந்தோஷமாக இருக்கும் இந்த இயற்கையை பார்க்கும்போது. என்னடா எப்போ பார்த்தாலும் அம்மா அந்த சில்லறை காசு இதுகளை வச்சே வந்து அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி சில பேர் நினைக்கலாம் இல்லையா. எனக்கு எதெல்லாம் வந்து சேமிப்பாக இருக்கோ அதெல்லாம் வந்து தான் தானமாக கொண்டு போய் கொடுக்க முடியும் இல்லையா.
சாப்பிடுவியா?
நான் சாப்பிடவே இல்லை.
ஆ. அம்மா என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க?
எங்க அம்மா சோறாக்குன்னு சொல்லு.
என்னடா கேட்ட அம்மாட்ட? ஆ, என்ன கேட்ட அம்மாட்ட?
போட்டா
இப்போ என்ன வந்திருக்கு? நீ தான் கேட்டியா? என்ன கேட்ட?
போட்டா.
அப்புறம்
அப்ப எதுவுமே இல்லை.
பரோட்டா மட்டுமா கேட்ட?
ஏய்
ராணியே,
இறங்கி வாங்க.
உன் மாமி டவுசர் எடுத்து மாட்டி விட்டு.
அப்படி கூடி வாமா, தவாமா.
இறங்கிருவேன் பட்டி.
என்னடா பால் வாங்கவா? பால் வாங்கவா? தூக்குவாளி பால் வேணுமா? அடுத்து என்ன வேணும்? அடுத்து என்ன வேணும்? அடுத்து என்ன வாங்கிட்டு வர?
சாப்பாடு.
அதான்டா இது புரோட்டா. அடுத்து
அடுத்து சாப்பாடு.
இட்லி.
உனக்கு உனக்கு என்னது? பரோட்டா. உனக்கு உனக்கு என்னது?
தோசை.
பரோட்டா. தோசை கேட்டதாரு. உனக்கு தோசையா? சரி சரி. உனக்கு என்னம்மா வேணும்? உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்?
நில்லு.
என்ன வேணும்?
வாங்கிட்டு போ.
இல்லை.
தம்பிக்கு வாங்கி கொடு, வாங்கி கொடு.
வாங்க. அவங்க எல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
அப்படியே போ, தம்பிக்கிட்ட கொடு.
அஜய் நீ கிளம்ப கிளம்ப.
அப்படியே தம்பியோட உட்காந்து. கொடுக்கலையா? அம்மா கொடுக்கலையா? அங்கேயே பார்த்து வாங்க, அம்மா கிட்ட வாங்கு. அம்மாட்ட வாங்குங்க. இப்படி வாங்க.
உடச்சிருவேன் சாம்பார்.
போய் வாங்கு. போ, உட்காந்துக்க உட்காந்துக்க.
ஆமா.
நீ வந்து வாங்கிக்க. அப்பா அந்த வெற்றி எழுதே.
வாங்கப்பா, டக்கு டக்குன்னு ஓடியாங்கப்பா.
வாங்க, அப்படியே வாங்க.
தட்டா வாங்கிக்கலாம்.
அப்பா தரணும்.
பாப்பா புரோட்டா சாப்பிடுதா?
அதெல்லாம் சாப்பிட்ருங்க. களை இருக்கு. இந்த பிள்ளைகளுக்கு 3 பேர் 6 வீட்டுக்கு போனாங்க. அதை வாங்கிரு. தெரு கூட்டம் நல்லா போச்சு. அப்படியே அங்கிட்டு வா.
என்னையா?
ஆ சரி போ.
வேல்மணி வரல.
வா வா வா.
சரி, இந்த பிள்ளை
அது வந்து போவானா?
பிரிச்சு வச்சுக்க.
இந்த இதுல உட்கார வைய.
எங்க நீ சாப்பிடலையா?
நீ வேலைக்கார அந்த அம்மா.
அடிச்சிட்டாங்களா? யார் அடிச்சது?
வண்டி விட்டுட்டாங்க, வண்டி விட்டாங்க, சீ பிடிச்சிக்கிச்சு.
ஆ, இங்கே எப்படி வந்தீங்க?
வந்து பஸ்ஸில் வந்து ஏடிஸில் வந்து இறங்கிட்டுங்க.
சரி, எங்கே தூங்குறீங்க?
வந்து இங்கேயே படுத்துக்குவேன், காலையில் போயிடுவேன்.
ஆ, காலையில் எங்கே போகிறீங்க?
இங்கேயே படுத்துக்குவேன். காலை இங்கேயே இருந்துக்கோ, காலையில் போயிடலாம்.
சரி, இந்தாங்க சாப்பிடுங்க.
ஓகேவா? சரி, சாப்பிடுங்க, வாங்கிக்கிறேன்.
ஆ,
ஓகேவா?
ஆம்லேட் வாங்கிக்கோங்க.
ஆ, கொடு, வாங்கிக்கிறேன். கொடுங்க. எனக்கு கொலுசு ஒரு செயின் வேணும்.
ம் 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 சாப்பிடுங்க.
கால் கொலுசு இந்த வெட்டி போட்டுக்கோ. போதுங்க, சாப்பிடுங்க.
ம்,
அந்த கை காட்டுது.
அந்த கை ரெண்டு கை வைக்க.
அப்படி வாங்கி பழக்கம்.
சாப்பிட்றியா நீ? சாப்பிடுவியா?
அவங்களுக்கு இந்த அவங்கள முதல்ல குழம்பு வச்சு பொறுத்துக்கணும் உங்ககிட்ட வருவாளா? யாரு வாங்கினது? அப்ப நீ யார் பேர?
டேய், நல்லா இருக்கா?
நீ யார் பேர?
நல்லா இருக்கா?
நீ யார் பேர?
நல்லா இருக்கா?
அவன் ஏன் பேர?
குட்டுமா கொடுக்கலையா?
நீ
இந்தா தங்கம்.
நீ யார் பேர?
ஆ, வாங்கிக்க.
நம்ம அம்மா பேர.
ஆ, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
இன்னைக்கு எனக்கு இந்த இயற்கை மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்ததுக்கு முருகனுக்கும் இயற்கைக்கும் கோடான கோடி நன்றிகள்.